இன்னைக்கு சோஷியல் மீடியான்னு எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லா இதுலயுமே இலவம் பஞ்சுன்னு நிறைய சொல்றாங்க சார்.
கண்டிப்பாங்க,
நம்மளுடைய இதுக்கும் மற்றவங்க காமிக்கிறதுக்கு ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்குங்களா?
கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் இருக்குங்க மேடம். நம்ம கண்டிப்பாக கண்டிப்பாக
இல்ல மக்கள் கண்டுபிடிக்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிற அளவு? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம், எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பக்கத்துல இருக்கக்கூடிய பவானில, அதாவது பெட்டு, பில்லோஸ் இது எல்லாமே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கோங்க. கிட்டத்தட்ட இவங்க பார்த்தீங்க அப்படின்னா 50 இயர்ஸ் எபோவ் இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மேனுஃபேக்சரிங் தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த ஃபீல்டில் இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இவங்ககிட்ட வந்து 5 இயர்ஸ் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பண்ணிட்டு இருக்காங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்ல வந்து ரீட்டெயிலுக்குமே கொடுத்துட்டு இருக்காங்க. அதாங்க விஷயம். ஓன் மேனுஃபேக்சரிங் இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நம்ம வீடியோக்குள்ள போயிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட ஃபேக்ட்ரி யூனிட்டை போயிட்டு ஃபுல்லாக டீட்டெயிலாக விசிட் பண்ணலாம். அவங்க எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
சார், இதுதான் இலவம் பஞ்சுங்க. இதுதான் ரா மெட்டீரியலுங்க. இதில் வந்து பார்த்தோம்னா தண்டு இருக்கும், விதை இருக்கும். இதை வந்து மிஷினில் ப்ராசஸ் பண்ணுவோம். அப்படியே அங்கே பாருங்க, பின்னாடி இருக்கிறத இலவம் பஞ்சு காய் மரம். இந்த காயை தான் எடுத்து நாம் வந்து பஞ்சை ப்ராசஸ் பண்ணுறோம்னு பாருங்களேன். இது வந்து 100% ஆர்கானிக்குங்க. எந்த வகையான ரசாயனத்தன்மையோ வேதித்தன்மையோ எதுவுமே கிடையாதுங்க.
இது எல்லாமே வந்து சுத்தமான ரசாயனம் கலக்காத இயற்கையான இலவம் பஞ்சுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே. ஓகே, இப்போ இந்த பாட்டி என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் காமிச்சாங்கல்ல அந்த பஞ்சு, அது எல்லாத்தையுமே அந்த மரத்துலேருந்து எடுத்த பஞ்சு எல்லாத்தையுமே ஒரு மிஷின்குள்ளார போட்டு சுத்தம் பண்ணுறதுக்காக போட்டுட்ருக்காங்க. இதில் வந்து விதை, அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய கசடி இதெல்லாம் இருக்கும்ல, இதெல்லாம் க்ளீன் பண்ணாதான் நம்மளுடைய தலைவாணி, அதுக்கப்புறம் வந்துட்டு பெட்டு, இதிலலாம் வந்து மெத்தைகள்னு சொல்லுவோம்ல, அதில் வந்து நம்ம வந்து திணிக்க முடியும். ஸோ அதுக்கான ப்ராசஸ் தான் இப்போ நடந்துட்டுருக்கு. இந்த இதுக்கு பேக் சைட் பார்த்தோம் அப்படின்னா பஞ்சு எப்படி வெளியில் வருது அப்படின்றத நம்ம அடுத்து பார்க்கலாம் வாங்க. அந்த மிஷினுக்கு கீழே இந்த கசடு எல்லாமே கீழே வருது பாருங்கள். பஞ்சு எல்லாமே பேக் சைடில் போயிடும். இதோடைய கசடு, அதோடைய அந்த அதில் உள்ள விதைகள், அந்த தண்டு மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து கீழே வந்துடும். அதை வந்து எடுத்து பேக் பண்ணி நமக்கு வந்து புண்ணாக்கு தவிடாக வந்து போயிடுது. சரிங்களா? இப்படி தான் ப்ராசஸ் பண்ணுறாங்க. ஓகே, இப்போ இந்த பாட்டி போடுறாங்களா, அந்த பேக் சைட் தெரியுது பாருங்கள், அதுக்கு பின்னாடி பஞ்சு எப்படி வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க இந்த பேக் சைடில் அந்த பாட்டி உட்காந்துருந்தாங்களே, அதுக்கு பின்னாடி பேக் சைடில் சாக்குமா இருந்துச்சுன்னா அந்த இடத்துல இருந்து நமக்கு பேக் சைடில் இது மாதிரி தான் பஞ்சு ப்ராசஸ் ஆகி வெளியில் வருது. அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்துச்சுங்க இந்த பஞ்சை எடுக்கும்போது. தூய்மையான இலவம் பஞ்சை நான் நேரில் இன்றைக்கி தான் கண்ணில் பார்த்து கையில் எடுத்து ஃபீல் பண்ணேங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது மாதிரி மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடத்துல தான் வந்து நிறைய பேர் வந்து ரீட்டைலர் வாங்கி அதுக்கப்புறம் நமக்கு பில்லோஸ், பெட்டு மேட்ரஸ்லாம் நமக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அது மாதிரி நம்ம வாங்கும்போது விலை ரொம்ப ஜாஸ்தியாக வருது. ஏன்னா இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது இல்லையா, அதனால வந்துட்டு அவங்க ரீட்டைலில் வாங்கும்போது இன்னும் கொஞ்சம் ப்ரைஸ் வந்து அவங்க கூட வச்சு கொடுக்கும்போது நமக்கு ஜாஸ்தியாக வருது. பட் டேரெக்டாக மேனுஃபேக்சரிங் இடத்துலேயே நமக்கு வாங்குறப்போ ரொம்ப ரொம்ப கம்மியாக வருதுங்க. இவங்கக்கிட்ட ப்ரைஸுமே ரொம்ப கம்மியாக இருக்குது, குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு சின்னதாக பிஸ்னஸ் பண்ணால் கூட நீங்கள் இவங்கக்கிட்ட வாங்கி ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த ஷாப் லொக்கேஷன் அட்ரஸ் எல்லாமே எங்கே இருக்குன்றதை டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போயிட்டு தெரிஞ்சுக்கலாங்க. நமக்கு சாதாரணமாக நம்ம நைட்டு தலைக்கு வச்சு தூங்கக்கூடிய தலைவாணி மட்டும் தான் தெரியும். தலைவாணிக்கு பின்னாடி இவ்வளோ விஷயம் இருக்குது அப்படின்றத நம்ம இன்றைக்கி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க என்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷாப் ஓனர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
Sir good morning sir.
வணக்கங்கம்மா. வணக்கம்.
சார் என்ன சார் தச்சிட்டு இருக்காங்க, இல்லை ஸ்டிச் பண்ணிட்டு இருக்காங்க?
இது எல்லாம் வந்து பார்த்தோம்னா இலவமஞ்சி மெத்த தலைகாணி தைக்கிறதுக்கு டிசைன் மேப் பண்ணிட்டு இருக்காங்க. இது பூராமே Bombay dyeing cotton கிளாத்துங்க.
Okay okay sir. Okay okay sir, super sir.
நம்ம கம்பெனியில் வந்து டொமஸ்டிக் காட்டன் கிளாத்லாம் பயன்படுத்த மாட்டோம்.
Okay okay okay
இருக்கிறதுலையே ஹை குவாலிட்டியான பாம்பே டையிங் காட்டன் கிளாத் மட்டும்தான் பயன்படுத்துவோம். இந்த சீலோட வந்துருங்க.
okay sir, super sir.
இந்த துணியோட ஜிஎஸ்எம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 440 ஜிஎஸ்எம் வருங்க.
Ah okay.
நல்லா ரஃப்பாக ஹெவியாக இருக்குன்னு பாருங்களேன்.
ஆமாம் சார், பயங்கர ஹெவியாக இருக்கு.
இந்த துணியில வந்து இலவமஞ்சு போடுறதுனால அந்த மெத்தையோட லைஃப் வந்து பார்த்தோம்னா 30 வருஷத்துக்கு மேலே லைஃப் வருங்க.
ஆ ஆ ஆ
வெளி மார்க்கெட்ல எல்லாம் டொமஸ்டிக் காட்டன் கிளாத்தை போட்டு மெத்தை போட்டு கொடுத்துருவாங்க.
ஓகே சார், ஓகே. ஆ ம் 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 ம்.
நாம வந்து பாம்பே டையிங்கில் மட்டும்தான் மெத்த தலைகாணி தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாம் எங்களோட சொந்த வேலை.
Okay okay sir.
இதை வந்து டிச் பண்ணிட்டு இருக்காங்க.
Okay okay sir. ம் ம் ம்.
அதேமாரி இந்த பக்கம் இருக்கிறது பூராமே எல்லாமே பாம்பே டையிங் காட்டன் கிளாத்தில் தான் நம்ம ப்ராசஸ் பண்ணி மெத்த தலைகாணி கொடுப்போம்.
ஓகே.
நாம எல்லாமே ஹோல்சேல் பர்ச்சேஸுங்கிறதுனால மெத்தை மட்டும் இல்லாமல் மெத்தைக்கு உண்டான கவரு, விரிப்பு, பில்லோ கவரு எல்லாமே நாம் தயார் பண்ணி கொடுத்துருவோம்.
ம். ஓகே. ம் ம் ம்.
அதாவது பெட்டு வாங்கினா அவங்களுக்கு அந்த காம்ப்ளிமெண்டாடவே நம்ம கொடுத்துட்ருக்குறோம். என்னென்ன விலையில நாம் தயார் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம எல்லாம் முழு விளக்கமாக சொல்கிறோம். வாங்க. அதேமாதிரி கஸ்டமர் நீங்கள் என்ன கஸ்டமைஸ் அளவில் கேட்டிங்கனாலும் இலவமஞ்சி மெத்த தலைகாணி தயார் பண்ணி கொடுத்துருவோங்க. பிரீமியம் குவாலிட்டியில் பாம்பே டையிங்லையும் லக்ஸுரி குவாலிட்டியில் ஒயிட் கிளாத்லேயும் நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. உங்களுக்கு மெத்த தலைகாணியெல்லாம் எப்படி என்ன தயார் பண்ணுறோம், என்ன ரேட்டில் தயார் பண்ணுறோங்கிறத வாங்க பார்க்கலாம்.
சார் இப்போ இவ்வளோ இது எல்லாமே அடுக்கி வச்சிருக்கீங்களா சார்? இதில் ஏதாவது டிஃப்ரெண்ட் இருக்கா இல்லை எல்லாமே ஒரே கிளாத் தானா?
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாமே ஒரே ஐட்டம் தாங்க. இது பூராமே பாம்பே டையிங் காட்டன் கிளாத்துங்க.
Okay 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 sir.
இப்போ இந்த கிளாத்தில் தான் நாம் வந்து மெத்த தலைகாணி தயார் பண்ணி கொடுப்போங்க.
Okay
இதோட வெயிட்டு வந்து பார்த்தோம்னா ஒரு மீட்ரு வெயிட் வச்சு பார்த்தோம்னா 440 கிராம் வெயிட் வருங்க துணியை.
okay. ஒரு மீட்டரேவா சார்?
அதேமாதிரி ஆமாங்க.
ஆ
அதேமாதிரி சாயம் எதுவும் போகாது.
ஓகே. ஆ ஆ.
நம்மகிட்ட வெளி மார்க்கெட்டு துணி நம்மகிட்ட சாம்பிள் கூட கிடையாதுங்க.
Okay okay sir.
அதனால வேண்டி நாங்கள் வந்து டிஃப்ரெண்ட் காமிக்கலாம் அப்படிங்கிறது எங்களோட கான்செப்ட்.
ம் ம்
ஏன்னா நம்ம வெளி மார்க்கெட்டு கிளாத்து வச்சுக்கிறது இல்லை. ஏன்னா தரமாக தயார் பண்ணி மக்களுக்கு கொடுக்கறது மட்டுமே எங்களோட நோக்கம்.
ம்
பியூர் இலவ மஞ்சும் பாம்பே டையிங் சீலோட இருக்கக்கூடிய ஒரிஜினல் காட்டன் கிளாத் மட்டுமே நம்ம வந்து தயார் பண்ணி கொடுக்குறோங்க மெத்த தலகாணியாக. அதேமாதிரி பார்த்தோம்னா கவர் விரிப்பு, அது வந்து ஹோல்சேல் பர்ச்சேஸாக தான் நம்ம எடுத்திருப்போம்.
ம்
இது பூரமா கவர் விரிப்புங்க.
ம்.
இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குன்னு பாருங்களேன். உங்களுக்கு வந்து இந்த பெட்டுக்கு உண்டான கவர் விரிப்புங்க. இது கையில் பிடிச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபீல் தெரியும், ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க.
ஆ சாஃப்டாக இருக்கு. ஓகே. இது பாம்பே டையிங் தானா சார்?
எல்லாமே பாம்பே டையிங் தாங்க மேடம்.
ஆ ஏன் சார் அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் சார்?
அதை வந்து இலவ மஞ்சு உள்ளே போடும்போது பார்த்தோம்னா அந்த பஞ்சோட ஏர் வெளியே வராமல் பிடிக்கிறதுக்காக வேண்டி ஃபுல் ஸ்ட்ராங்காக இருக்குங்க அந்த கிளாத்து.
ஏன் சாஃப்டாக இருக்குது இது? ஆ ம் ம். Okay okay
இது வந்து பார்த்தோம்னா நம்ம ஸ்கின் அதில் தானே படுது, ரொம்ப சாஃப்டாக இருந்தால் தான் ரொம்ப நல்லதுங்க.
okay. Ah ah ah. Okay okay sir. Quality different வருமா சார்?
குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் வராதுங்க.
Okay.
இது வந்து சாஃப்டாக இருக்கும், அது வந்து ஹார்டாக இருக்குங்க.
சாஃப்ட் குவாலிட்டி, ஹார்ட் குவாலிட்டின்ற மாதிரி.
ஆமாங்க ஆமாங்க.
Okay okay sir.
மேலே போடக்கூடிய கவர் வந்து நம்மளுக்கு வந்து சாஃப்டாக இருக்கணுங்க.
Sir
பஞ்சு துணிச்சு தைக்கக்கூடிய துணி வந்து ஹார்டாக இருக்கணுங்க.
okay sir.
பஞ்சு எப்படி முக்கியமோ அது மாதிரி துணி நல்லா இருந்தால் தான் மெத்தையோட லைஃப் வருங்க.
சார், இன்னைக்கு சோஷியல் மீடியான்னு எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லா இதுலயுமே இலவம் பஞ்சுன்னு நிறைய சொல்றாங்க சார்.
கண்டிப்பாங்க,
நம்மளுடைய இதுக்கும் மற்றவங்க காமிக்கிறதுக்கு ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்குங்களா?
கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் இருக்குங்க மேடம். நம்ம கண்டிப்பாக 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 மக்கள் வந்து தாராளமாக டிஃப்ரெண்ட் கண்டுபிடிச்சிடலாங்க.
இல்ல மக்கள் கண்டுபிடிக்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிற அளவுக்கு. ம். கண்டுபிடிக்கலாம். ஆ.
நாங்கள் கொடுக்கக்கூடிய பெட்டில் வந்து பார்த்தோம்னா இந்த பாக்ஸ் எல்லாம் வந்து சின்ன சின்னதாக வருங்க ஃபஸ்ட்டுங்க.
ஓகே ஓகே சார். ஆ.
அதேமாரி பார்த்தோம்னா நாங்கள் கொடுக்கக்கூடிய பெட்டில் எல்லாமே இந்த சைடில் எல்லாமே பாம்பே டையிங் ஆஸ்பயர் அப்படிங்கிற ஒரு சீல் வந்துருங்க.
ம்.
ஒரு பில்லோ கொடுத்தோம்னா கூட அந்த பில்லோவில் இப்படி சீல் வந்துருங்க.
ஓ, இந்த
கம்பல்சரி இந்த சீலோட தான் எங்கள் பெட்டில் எல்லா இதுலேயும் ஒரிஜினாலிட்டி வருங்க.
Okay okay sir.
இது வந்து பார்த்தோம்னா சுத்தமான காட்டன் கிளாத்துங்க.
Okay.
சுத்தமான இலவ மஞ்சில் தயார் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு சாஃப்ட்னஸை கொடுக்குங்க.
ம் ம் ம்.
துணியிலேயே நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இதில் வந்து பார்த்தோம்னா எந்த கெமிக்கல் கண்டென்ட்டும் கிடையவே கிடையாதுங்க.
Okay okay sir. Okay super.
வெளி மார்க்கெட்டில் வந்து டொமஸ்டிக் காட்டன் கிளாத்து போட்டு நாங்களும் பாம்பே டையிங் தான் போடுறோம் அப்படின்னு மக்களை ஏமாற்றிடுவாங்க.
ம். ஓகே.
விவரமாக கேட்டு அவங்கள கேட்கலாம். நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்களும் பாம்பே டையிங் போடுறோம் அப்படின்னா நீங்கள் அந்த சைடில் சீலோட நீங்கள் கொடுத்துருவீங்களா அப்படின்னு காமிங்க அப்படிங்கிறத கேட்டோம்னா கம்பல்சரி டிஃப்ரெண்ட்டு தெரியும்.
ம் ம். சீலை காமிங்க அப்படின்னு கேட்கலாம். ஆ. ம். இந்த சீலை காமிங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க, நான் காமிக்கிறேன் பாருங்களேன். சார் வாங்க சார். பார்த்தீங்கன்னா இது மாதிரி சைடில் சீல் கண்டிப்பாக வருங்க. எக்காரணத்து கொண்டு நாங்கள் கொடுக்கக்கூடிய பெட்டில் எல்லாமே design number, guarantee number, Aspire அப்படின்னு வரும், இல்லைன்னா பாம்பே டையிங்னு வருங்க.
ஓ, இது. ஆ.
அதேமாதிரி நாங்கள் கொடுக்கக்கூடிய பெட் எல்லாமே உங்களுக்கு சாஃப்ட்னஸ் சூப்பராக இருக்குங்க.
Okay sir.
நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குன்னு பாருங்களேன்.
ஓகே. ம் ம் ம்.
இது வந்து கிங் சைஸ் பெட்டுங்க. இந்த பெட்டு கூட 4 pillow, bed cover, pillow cover, bed spread எல்லாம் வந்துருங்க.
Okay okay sir. Okay sir.
இதோட வந்து 13,800 ரூபாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட வந்து 1600 ரூபாய்க்கு மெத்த ஸ்டார்ட் ஆகுது, 200 ரூபாய்க்கு தலகணி ஸ்டார்ட் ஆகுது.
Oh, super super.
எல்லாமே நான் டீட்டெயிலாக எல்லாமே சொல்லிடுறேங்க.
Okay okay sir.
நம்மகிட்ட வந்து பார்த்தோம்னா இது மாதிரி தலகாணி எடுத்துக்கிட்டிங்கன்னா நெக் பெயின் ரிலீஃப்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இதை வந்து கழுத்துக்கு வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கழுத்துக்கு வச்சு யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக கழுத்து வலி குறையும். இந்த தலகாணி வந்து பார்த்தோம்னா 200 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோங்க. இதுக்கு கேரண்டி வாரண்டி எல்லாம் கொடுக்க முடியாதுங்க, அதை உண்மையை சொல்லிடுவோம்.
Okay okay sir.
இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா 300 ரூபாய்க்கு ஒரு மாடல் தலகாணி தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இந்த மாதிரி இருக்கிறது 300 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம் ஒரு தலகாணி. கேஷ் ஆன் டெலிவரியில் 5 தலகாணியை வாங்கணுங்க. இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா 1 கிலோ தலகாணி 400 ரூபாய்க்கு இந்த மாடலில் கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே. 1 கிலோனா இதுல வந்து 1 கிலோ பஞ்சு இருக்குமா சார்?
1 கிலோ பஞ்சு இருக்குங்க, 1 கிலோ பஞ்சு இருக்குங்க.
Okay sir.
இதுக்கு கவர் வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க.
அந்த
நம்ம டீயாக இருக்குங்க.
ஓகே சார்.
எல்லாமே பியூர் காட்டன் கிளாத்தில் கவரோட நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே சார். இந்த 200 ரூபாய்க்கு சொன்னீங்களே சார், இதுல எவ்வளோ கிலோ எவ்வளோ கிராம்ஸ் இருக்கு?
இது வந்து பார்த்தோம்னா 450 to 500 gram தான் இருக்குங்க.
கிராம்ஸ் இருக்கு. Okay sir.
Avvaiyar சொன்னால் இலவம் மஞ்சுங்க.
ம் ம் ம்
ஏன்னா ஆதி காலத்துலேருந்து தலைமுறை தலைமுறையே முன்னோர்கள் வந்து நம் முன்னோர்கள் வந்து இலவம் மஞ்சி தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க.
ம்
இன்னைக்கு எத்தனையோ வகையான மெத்தைகள் இருந்தாலும் இலவம் மஞ்சிக்கு நிகரான மெத்தை எதுவுமே கிடையவே கிடையாதுங்க.
ம். இதுக்குன்னு ஸ்பெஷல் benefits ஏதாவது இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்குங்க மேடம். நம்மளோட ரத்தோட்டத்தை வந்து சீராக்குங்க.
ஓகே.
அதேமாரி பார்த்தோம்னா முதுகு வலி, கழுத்து வலி, கைகால் வலியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு வந்து வலி நிவாரணியாக இந்த பெட்டு உதவுதுங்க.
ம்.
நல்ல ஒரு தூக்கத்தை கொடுக்குங்க, ரத்தோட்டத்தை சீராக்குங்க.
ஓகே.
குணசிந்தாமணி பாடலில் இருக்குது.
ம்.
அதே மாதிரி ஔவையார் அம்மா சொல்லியிருக்காங்க. இப்போ இன்னைக்கு எத்தனையோ வகையான மெத்தி இருக்குது.
<laughs>
ஆனால் அந்த மெத்திக்கெல்லாம் கிறிஸ்டி கிடையாது.
ம்.
இலவ மஞ்சிக்கு வரலாறு இருக்குது. நீங்கள் தெரிஞ்சுட்டா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கலாங்க. இன்னைக்கு அடிக்கக்கூடிய வெயிலுக்கு வந்து இலவ மஞ்சி தான் மிக சிறந்த மெத்தையே.
Okay okay sir. Super sir, super.
விலையெல்லாம் சொல்லிடுறேன் வாங்க.
ம்.
வந்து பார்த்தோம்னா 2.5க்கு 6 ட்ராவல் பெட்டுங்க. நீங்கள் கையில் பிடிச்சி பாருங்க மேடம், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்டும் கம்மியாக இருக்கும். அழகாக ஃபோல்ட் பண்ணி வீட்டில் வச்சுக்கலாம். பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆமா, ஆமா, தூக்கிட்டு போயிடலாம்ல.
ரொம்ப அழகாக தூக்கிட்டு போயிடலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க.
நல்லா இருக்கு.
இதோட விலை வந்து பார்த்தோம்னா 1600 ரூபாங்க. இது கூட ஒரு தலகாணி வந்துருங்க.
சூப்பர் சார். 1600 ரூபாய் தானா?
1600 ரூபாய்க்கு பியூர் காட்டன் கிளாத்துங்க.
ஓகே.
ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா 3 காரு ட்ராவல் பெட்டுங்க.
Super sir.
ஒருத்தர் நல்ல கம்ஃபர்டபுளாக தூக்கி படுத்துக்கலாங்க.
சார் இவ்வளோ கம்மியாக சொல்கிறீங்களே, ஒன்று வாங்கினாலும் இதே ப்ரைஸ் தானே தருவீங்க?
கண்டிப்பாக மேடம், கண்டிப்பாக. இது வந்து பார்த்தோம்னா 3 அடி பெட்டுன்னு சொல்லுவாங்க. இது 2000 ரூபாங்க.
ஓகே ஓகே.
ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. யூஸ் பண்ண ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க.
நல்லா சாஃப்டாக இருக்கு.
இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா 4 காருங்க. இதுவும் ட்ராவல் பெட்டு வீட்டில் ஹாலில் போட்டு பசங்கள்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குங்க.
ம்.
2 பேர் கம்ஃபர்டபுளாக படுத்துக்கலாங்க. 2 பில்லோவோட 3000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறேங்க.
பிள்ளைங்களாம் ஏறி குதிச்சு விளையாட சூப்பராக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்கு.
நல்லா இருக்குங்க. குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா சாப்பாடு ஊட்டுறதுக்கு பயன்படுத்துகிறாங்க.
ஆ. ஓகே
ஹாலில் டிவி பார்க்கறதுக்கு இது மாதிரி பயன்படுத்துகிறாங்க. இது மாதிரி பயன்படுத்தலாங்க.
okay sir.
இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடியதுங்க. இதுக்கு அடுத்ததாக ஸ்டீல் கட்டிலுக்கு போடக்கூடிய பெட்டு.
சார் இது வந்து இந்த சைஸ் இருக்குமா சார்? ஓப்பன் பண்ண இந்த பெட்டு தான்.
கண்டிப்பாக இதே பெட்டு தாங்க மேடம், இதே பெட்டு தாங்க. பாருங்க எவ்வளோ அகலம் இருக்குன்னு பாருங்களேன். 2 தலகாணி வந்துருங்க.
ஓகே ஓகே.
சாஃப்ட்னஸ் சூப்பராக இருக்குங்க.
ம் ம் ம்.
யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க.
Okay sir. Okay sir.
பஞ்சு மெத்த மாதிரின்னு சொல்கிறாங்க இல்லைங்க, அவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்கும்.
ஆ.
நீங்கள் அப்படியே கையில் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
நல்லா ஆமாங்க, நல்லா இருக்கு, சாஃப்டாக இருக்கு.
இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா மேடம் ஃபுல் ஹெவி டைப் பெட்டுங்க.
Okay sir.
சின்ன சின்ன குட்டி பக்ஸாக போட்டிருக்கோம்.
ம்.
6 இன்ச்சு திக்னஸ் இருக்கும். டபுள் லேயர் பேக்கிங்கில் 4 பக்கமும் டபுள் லேயராக இருக்குங்க.
ஓகே.
பாம்பே டையிங் காட்டன் கிளாத்தில் தயார் பண்ணியிருப்போம்.
ஆமாம் சார். ம் ம்.
இந்த ஒரு பெட்டு, ஒரு தலகாணி, கவரு, விரிப்பு, ஃபில்லோ கவர், இது எல்லாம் சேர்ந்து 5500 ரூபாங்க.
ம். ஆ. ஓகே, சூப்பர். நல்லா பிரெத் இருக்கு.
அதே கண்டிப்பாக பத்து இருக்கும், நல்ல டைட்டாக இருக்கும்.
ம். ஓகே.
நம்மகிட்ட பெட்டு வாங்கிட்டா லைஃப் டைம் 30 வருஷம் தாங்க. அதோட இது கரெக்டாக பராமரிச்சாங்கன்னா 30 வருஷம் தான்.
ஓ. ம்.
அதாவது வெளியில எல்லாம் சொல்லுவாங்க தண்ணி ஊற்றணும் ஒன்றும் ஆகாது.
சார் இது 30 வருஷத்துக்கு வச்சுக்க முடியுமா?
கண்டிப்பாக வச்சுக்கலாங்க மேடம். இலவ மஞ்சி வந்து பார்த்தோம்னா நம்மளோட வியர்வையில் இருக்கக்கூடிய கிருமியை அழித்து அதுவும் தன்னைத்தானே அழிஞ்சு பவுடராக போடுறது தான் இலவ மஞ்சி.
ஆ.
அதனால ஒரு 30 வருஷம் 35 வருஷம் என்கிட்ட வாங்கின கஸ்டமர்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க.
ஓகே. அப்படிங்களா?
ஆமாங்க. அதாவது அவங்களோட கல்யாணத்துக்கு எடுத்து கொடுத்த பெட்டை அவங்க பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு வந்து ஆர்டர் கொடுக்கும்போது பெட் அப்படியே நல்லா இருக்கு, அதை வந்து ரீ ஆல்டர் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க.
ஓகே. ம் ம் ம். Okay okay.
அந்த பெட்டு வந்து எவ்வளோ லைஃப் வருதோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் தூக்கி போட்டுறது தான் நல்லதுங்க.
ம் ம் ம்.
அதை பிரிச்சுட்டோம்னா பவுடராக இருக்குங்க.
ஓகே ஓகே sir. Okay.
இலவ மஞ்சி அப்படி மாவாக தான் போகுங்க, சுத்தமான இலவ மஞ்சி.
மாவாயிடும். ஆ.
இதுக்கு
கொஞ்ச நாள்ல வந்து இந்த ஒரு மாதிரி போல் ஆகுறது, கொஞ்சம் ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கும்.
மேடம், நாம டபுள் லேயர் பண்ணி டைட்டாக போடுறோம், அதனால எந்த கம்ப்ளைண்ட்டும் வராதுங்க.
ஓகே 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 சார்.
பழைய மாடல் வந்து சிங்கிள் லேயர் பண்ணாங்க, அதனால சீக்கிரமாக குழியாயிரும், பள்ளமாயிரும்.
ம்
உங்களுக்கு அந்த எனி ப்ராப்ளம், இந்த பெட்டில் எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் இந்த பெட்டு இருக்கு, இன்னொரு பெட்டு கொடுத்துட்றேன் 5 வருஷத்தில்.
ம். <laughs>
அது கேரண்டி நம்பரோட எங்கள் டேக்கடவே வந்துடுது இல்லை உங்களுக்கு.
ஓகே ஓகே. சரிங்க சார், சரிங்க சார். Super super.
இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா 4க்கு 6.25ங்க.
ஓகே, இது.
இருந்தா இது 4க்கு 6.25ங்க.
ம்.
இது 2 பேர் கம்பல்டபுளாக படுத்தக்கூடிய பெட்டுங்க.
ஓகே ஓகே.
8500 ரூபாய்க்கு ஒரு பெட்டு, 2 தலகாணி, கவரு விரிப்பு, ஃபில்லோ கவரோட கொடுத்துட்ருக்குறேங்க.
என்ன சார் அதை விட இது பெருசாக தெரியுது, விலை கம்மியாக சொல்கிறீங்களே?
கண்டிப்பாங்க மேடம். 8500 ரூபாங்க. அது வந்து 5500ங்க மேடம்.
ஓகே ஓகே.
இது வந்து 8500ங்க.
சரி சரிங்க சார்.
2 பேர் கம்பல்டபுளாக தூங்கக்கூடிய பெட்டுங்க.
Okay sir. Okay.
அதாவது வெளி மார்க்கெட்டுக்கு நம்மளுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க. அதாவது நாங்கள் வந்து பார்த்தோம்
ஆமாம் சார், ரேட்டுமே நல்லா இருக்கு, பரவாயில்ல. ப்ரைஸ் இதுவுமே நல்ல சாஃப்டாக இருக்கு, நல்லா இருக்கு.
சாஃப்டாக இருக்குங்க மேடம். குவாலிட்டியில் எந்த இடத்துலையுமே நாங்கள் போடக்கூடியது பாருங்க.
ம்.
இந்த தலகாணியை கூட நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. எல்லா இடத்துலையுமே பியோர் இலவமஞ்சு மட்டும்தான் நாங்கள் பயன்படுத்துவோம். இலவமஞ்சு தவிர வேற எதுவுமே கிடையாது. இதை கையில் பிடிக்கும் போது உங்களுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்க.
ஆமாம், அவ்வளோ சாஃப்டாக அப்படியே இதுவும் பஞ்சு மாதிரி இருக்குன்னு சொல்றதெல்லாம்.
கண்டிப்பாக இன்னும் கம்பெனியில் பாருங்க, இன்னும் சாஃப்ட்னஸாக இருக்குங்க.
<laughs> ஓகே
குவாலிட்டியான பஞ்சு மட்டும்தான் நம்ம பயன்படுத்துவோம்.
சார், இந்த காட்டன்லாம் நீங்கள் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்களா?
கண்டிப்பாங்க மேடம், எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறோங்க.
Okay
நம்மளோட ப்ரொடக்ஷன் பாயிண்ட் எல்லாமே காமிக்கிறோம்.
ah
3 இடத்துல நம்மளுக்கு ப்ரொடக்ஷன் பாயிண்ட் இருக்கு.
okay sir.
எப்படி இந்த பஞ்சு ப்ராசஸ் ஆகுது, மரம் எல்லாமே காமிக்கிறோங்க தெளிவாங்க.
Super.
குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் வரவே வராது. இந்த பெட் எடுத்துட்டிங்கன்னா இந்த பெட்டோட வெயிட் வந்து பார்த்தோம்னா காம்ப்ளிமெண்ட் செட்டோட 22 கிலோவில் நான் கொடுக்குறேங்க.
ம் ம். ஓ
சிங்கிள் பெட் வந்து 14 கிலோவில் கொடுக்குறேன். நீங்கள் எல்லாருமே எங்களை வந்து இந்த மேலே போடக்கூடிய பேப்பர் கூட குவாலிட்டியாக இருக்குங்க எங்கள் கம்பெனியில்.
ஓகே. ம் ம் ம்.
நாங்கள் வந்து சாதாரண பேப்பரில் போட மாட்டோம், இத்து போகிற பேப்பரை தான் நாம் போடுவோம்.
Okay okay
வெயில் பட்டால் இத்து பவுடராக போகக்கூடிய பேப்பர் தான். அதாவது மண்ணுக்கு மாசுபடக்கூடாது, அது மாதிரி பேப்பரை தான் போடுவோங்க.
okay sir. Okay okay okay
இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா குயின் சைஸுங்க.
okay.
Size bed வந்து பார்த்தோம்னா ஒரு bed 3 pillow, bed cover, pillow cover, bed spread, இது எல்லாமே சேர்ந்து வந்துருங்க.
ம்.
11,500 ரூபாங்க. குவாலிட்டி அதே மாதிரி தான், எல்லாமே பாம்பே டைங் காட்டன் கிளாத் தான். இது வந்து கல்யாண சீர்வரிசைக்கு கொடுக்கக்கூடிய பெட்டுங்க. நல்ல 3 பேர் கம்பல் டெவலப் படுத்துக்கலாம். பெரியவங்க 2 பேர், ஒரு குழந்தை வந்து படுத்து தூங்கலாங்க.
Okay okay super.
இலவ மஞ்சில் படுக்கும்போது பார்த்தோம்னா நல்ல ஒரு தூக்கமும் வரும்னு பாருங்களேன்.
ம் ம்.
இப்போ வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்தில் பார்த்தோம்னா நிறைய ஃபோர்ஸாக இருக்கிறாங்க.
<laughs>
வேகமாக வேலையை முடிக்கணும், சீக்கிரமாக காலத்தை கடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் வந்து இது மாதிரி இலவ மஞ்சில் படுத்து தூங்கும்போது நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கத்தையும் தூங்கலாங்க. இதுக்கு அடுத்தது கிங் சைஸுங்க பெட்டு. ஒரு பெட்டு, 4 தலகாணி, கவரு, விரிப்பு, ஃபில்லோ கவரு, இது எல்லாம் சேர்ந்து 13,800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறேங்க. இது cash on டெலிவரியில் கொடுத்துட்றோங்க.
Super sir, super.
உங்களுக்கு இது மாதிரி மெத்த தலகாணிகள் தேவைப்பட்டால் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றிங்க.